ஐயா, வலைதளங்கள்ல பார்த்தா இப்ப திருமணம் பொருத்தம் பார்க்காமலேயே திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. இது சரியா வருமா ஐயா?
வலைதளங்கள்ல பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல வந்து திருமண பொருத்தம் தேவையில்லை, திருமண பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணலாம்.
திருமணம் பொருத்தம் பார்க்காமயே திருமணம் பண்ணலாம்
ஓ,
அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இது சரியா வருமா ஐயா?
நான் அப்படி ஒரு வீடியோவை நானும் கூட பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு. யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாங்க, நான் முழுசா பார்க்கல. அந்த வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நான் முழுசா பார்க்கல. திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை. அண்ணா அப்படியே லைன் இருக்குண்ணா. திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை. அந்த திருமண பொருத்தம் என்பது எதுக்காக பார்க்கணும்? இது வந்து இப்ப சொர்க்கத்துல முடிவு பண்ணப்பட்டது, இவனுக்கு இவளன்னு முடிவு பண்ணப்பட்டது. அதனால நீங்க திருமணம் பார்க்க வேண்டியதில்லை, அது விதி அப்படிங்கிறாங்க. அப்போ ஜாதகம் எதுக்கு பார்க்கணும்? ஆறுகிட்ட படிச்சீங்க நீங்க? தெரியாம கேட்கிறேன். உங்களுடைய குருநாதர் யாரு? எதையாவது ஒண்ணு பண்ண வேண்டியது, வாழ்றதுக்கு வழி தெரியல ஜோதிடத்துக்குள்ள வந்துட வேண்டியது, ஏதாவது ஒரு தொழிலை பண்ண வேண்டியது, எல்லாம் லாஸ் பண்ண வேண்டியது. கேவலமா இருக்கு எல்லாம்.
கண்டிப்பாங்க.
நீங்க எல்லாம் பண்றதை பார்த்தா கேவலமா இருக்கு. எதையாவது ஒண்ணு பண்ண வேண்டியது, வாழ்றதுக்கு வழி தெரியலன்னா ஜோதிடத்துக்குள்ள வந்து பூந்து இருக்கிற ஜோசியருடைய மானம் மரியாதையெல்லாம் கெடுக்கிறதுக்காக அப்ப அந்த பரிகாரத்தை பண்ணு, இந்த பரிகாரத்தை பண்ணு, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அதை பண்ணு இதை பண்ணுன்னு எல்லாம் தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டு பொருத்தம் பார்க்க வேண்டாம்னு சொல்றீங்களே. பொருத்தம் பார்க்கறது விதி, பார்க்க வேண்டிய யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னு வைங்க, அப்ப ஜாதகம் பார்க்கிற பலனும் விதிக்கப்பட்ட விதி தானே, அப்புறம் எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? அதுவும் விதி, அப்ப இதுவும் விதி இல்லையா? கொஞ்சமா நாலு யாருக்கிட்ட படிச்சீங்க நீங்க? உங்க குருநாதராரு, அவர் நம்பர் எனக்கு மெசேஜ் போடுங்க. இதே என்னுடைய நம்பர், என் நம்பருக்கு எனக்கு உங்க குருநாதருடைய நம்பரை போடுங்க. என்ன மசர பிடிங்க சொல்லி கொடுத்தீங்க நீங்க? அப்போ யாரு மரியாதை கெடுக்கிறதுக்காக அந்த வேலையில் பண்ணிட்டு தெரியுறீங்க? எல்லாம் யோசிக்கிறதுக்க கேவலமா இருக்குங்க. என்ன மாதிரி வேலைகளை பண்றீங்க? பண்றதா வேண்டான்னு சொல்லல. அதான் திருடர்கள் நாய் போச்சே. இல்ல வந்தவங்க ஊர் உள்ள வந்தவங்க ஊர 30% 40% பூரா திருட வந்தவங்களா தான் இருக்கீங்க. திருட வேண்டான்னு சொல்லல, அதுக்காக வேண்டி இப்படியா? என்ன மாதிரி பதில் இது? என்ன மாதிரி பேச்சு இது? உட்காருங்க, உங்க யூடியூப்ல நீ உட்கார வைங்க. உங்க கூட நான் விவாதத்துக்கு ரெடியா இருக்க, உட்காருவோம். நீங்க எந்த யூடியூப்ல பண்றீங்களோ அந்த யூடியூப்ல உங்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சா, ஒரு துளியாவது ஜோதிடம் தெரிஞ்சா என்னை கூப்பிடுங்க, நம்ம உட்காருவோம் விவாதத்துக்கு. கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு போற கரண்ட் எப்ப வரும்னு எங்களால சொல்ல முடியும்.
கண்ணை மூடி உட்காந்து 25 நிமிஷத்துல மழை பெய்ய வச்சோம் மகானுடைய ஆசீர்வாதத்தால. மகான் இருக்கிற வரைக்கும் எல்லாம் பரிகாரத்தை என்ன பண்ணி போடுவீங்க? ஏமாத்திட்டு திரியுறீங்க உலக, தெரியுமா? வெக்கமா இருக்குங்க நீங்க எல்லாம் பண்றதை பார்த்தா. பொருத்தம் பார்க்க வேண்டியது இல்ல. பாரப்பா வீடியோக்கு அப்படி பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை. அது இந்த பொண்ணுக்கு இவன் தான் முடிவு பண்ணது, அது விதி. அப்புறம் போய் பார்க்கணும் அப்படின்னா அப்புறம் ஜாதகத்துல இந்த காலகட்டத்துல இதுதான் நடக்குங்கிற விதியாச்சு, அப்புறமே போய் பார்க்கணும். இல்ல நீ உங்களுக்கெல்லாம் ஜோதிடம் தெரிந்தால் mahajayam astro மகரிஷி மந்திராச்சலம் யாருன்னு தெரியாத ஜாதகத்தையோ இல்ல தெரிஞ்ச ஜாதகத்தையோ போட்டு அவங்க மாணவர்களை விட்டு விவாதம் பண்றாங்க பாருங்க, அந்த மாதிரி நீங்க பண்ணுங்க, யாரு வேணாலும் வந்து பேசலாம். அப்ப நான் உங்களுக்கு ஜோசியர் ஏத்துக்கிறேன். எல்லாம் திருட்டு பசங்க. யாரு கிட்ட படிச்சீங்க? யாரு சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு ஜோதிடம்? எல்லாம் நீங்களே எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு எதையாவது ஒண்ணு பேசுனா நீங்களே ஜோதிடருக்கு ஆயிக்குவீங்க. எல்லாம் வாழ தெரியாம வாழ வழி இல்லாம ஜோதிடத்துக்குள்ள வந்தவங்க. முதல்ல அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ரொம்ப தப்பு இது. இதெல்லாம் லேசுல விட மாட்டேன், அவ்வளவு சீக்கிரம் லேசுல விட மாட்டேன். ஒரு காலர் ஒருத்தர் வெயிட் பண்றாரு. அவர் டேட்டா பார்த்து சாமி சொல்லுங்க.
ஐயா 17/7/1977ங்க.
சாமி டிவி கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணுங்க.
1977.
17/7/77 சொல்லுங்க.
காலை 9:45 பழனி.
17/7/1977 9:45 காலை பழனி.
ஆமாங்க ஐயா. சிம்மலக்கணம், பூச நட்சத்திரம், கடகராசி.
ஓகே,
ஓகே.
பூச நட்சத்திரம் தான். பிரதமை திதி, வஜ்ரநாம யோகம், ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை.
வயது 48 வயது நடக்குதுங்க. சுக்கிர திசை சனி புத்தி போயிட்டு இருக்குது.
48 வயது. சுக்கிர திசையில சனி புத்தியா? தலை
சனி புத்தி போயிட்டு இருக்குது.
சொல்லுங்க.
உங்களுக்கு 34 வயசுல ஆரம்பிச்ச பிரச்சனை இப்ப வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. ஆனா இதுல முக்கியமா எப்பன்னா 2023 ஜூன்ல தான் முழு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. தொட்டது பூரா தடங்கள், தொட்டது பூரா சிக்கல், தொட்டது பூரா பிரச்சனை.
ம்.
யாராவது பரிகாரம் சொல்றாங்கன்னு யாராவது ஏமாட்டு பேர் வழிகிட்டு போய் மாட்டிக்காதீங்க.
சரிங்க.
ஓகேவா? அதாவது வந்து இடம், கட்டிடம் இதுகள் எல்லாம் பிரச்சனைக்கு வருது, உடல்ல பிரச்சனைக்கு வருது, மருத்துவ செலவுகள் வருது, எதிர்வர்க்கத்தால பாதிப்புகள் வருது. இப்போ நிறைய தாங்க முடியாத பிரச்சனை 2023 ஜூன்ல இருந்து, அப்ப 23, 24, 25 2 வருஷமா பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. அடுத்த வருஷம் ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குது. சுக்கிர திசையில சனி புத்தி போகுது. ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துங்க,
சரிங்க.
ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துங்க.
கவனமா இருக்கணும்.
ஆனா சுக்கிரன் வந்து உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல பாதுகாப்பு தருது, மாட்டிக்கல.
சரி.
சுக்கிர திசை கொஞ்சம் சின்ன வளர்ச்சியை கொடுத்துருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது,
ம். சரிங்க.
ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கு. ஆனா இந்த சனி புத்தி ஆரம்பிச்சதுதான் எங்கேயோ ஒரு இடத்துல வெட்டி செலவுகள், வேண்டாத பிரச்சனைகளை கொடுக்குது. ஒரு சில வழக்குகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனமா இருந்துங்க.
சரிங்க. இந்த வெளிநாடு வேலைவாய்ப்பு எதுவும் அமையுங்களா ஐயா?
வெளிநாடு வேலை வாய்ப்பு நிச்சயமாக இப்ப முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு அமையும்.
சரிங்க.
ஆமா, ஏன்னா வெளிநாடு போறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையை சொன்னா தீராத கடன், தீராத உடல்நல தொந்தரவு, வெளிநாடு போறது, இதெல்லாம் ஒரே கேட்டகிரி தாங்க.
ம்.
அதனால ரொம்ப நேரம் தெரியலாதவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அமையும். உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அமையுது, கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிரும்.
சரிங்க.
ஓகே சாமி, நல்வாழ்த்துக்கள் சாமி.
ம். Thanks.
அதாவது வந்துங்க ஏத்துக்கவே முடியாது. இதெல்லாம் என்ன வேணாலும் போட்டா இது வந்து என்ன வேணாலும் போட்டா மக்கள் பார்ப்பாங்க, நாம தான் கெட்டிக்காரன் பேசிடலாம் அப்படிங்கிறவங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த மகாஜெயம் அஸ்ட்ரோ மந்திராச்சலம்ங்கிறவரு கோள்களின் கோலாட்டம் தவ திரு மகரிஷி அவருடைய பிரதான சீடர்னு சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா என்னென்னமோ பண்ணிட்டு வர்றாரு. நீங்களும் என்னென்னமோ எல்லாம் யோசிக்கிறீங்களே. அதே மகரிஷி மந்திராச்சலம் தான் கடந்த 3-4 வருடங்களாக மகரிஷி மந்திராச்சலம் ஜோதிடத்திற்கு என்ன பண்ணுனார் எவனாலும் கேட்டான்னு வைங்க, அவனுக்கு தான் இது பதில். கடந்த 3-4 வருடங்களுக்கு மேலாக 5-6 வருடங்களாக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தனிநபர் ஜாதக வாத மேடைய ஒரு விழிப்புணர்வுக்காக நடத்திட்டு வந்துட்டு இருக்காப்ல. நீங்கெல்லாம் எங்கேயோ இருந்து வந்து ஜோதிடத்துக்குள்ள எதையுமோ பண்றதுக்காக பண்ணிட்டு இருக்கிறீங்க, வாழ்த்துக்கள் பண்ணுங்க. ஏன் மந்திராச்சலத்துக்கூட போட்டி போடணுங்கிறவங்க தனிநபர் ஜாதகத்தை விவாதத்தை போட்டு யாரு வேணாலும் பேசலாம்னு வலைதளங்களை விளம்பரம் போட்டு பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கெல்லாம் ஜோதிடம் தெரியுமா தெரியாதான்னு. இது வரைக்கும் எந்த கொம்பனும் பண்ணல. நான் தான் தமிழ்நாட்டுல 1ஆம் நம்பர் திருடன், என்னை விட உலகத்திலேயே ஒருத்தரும் இல்லை, நான் தான் ஜோதிடத்தை கண்டுபிடிச்சாங்கிறவனெல்லாம் இதை பண்ணுங்க பார்க்கலாம், நான் உங்களுக்கு உங்க பேச்சுகளை கட்டுப்படுறேன். எல்லாம் திருடர்கள் நீங்கள் எல்லாம், ஜோதிடர்கள் அல்ல, திருடர்கள் நீங்கள் எல்லாம். எப்ப நீங்களாம் நான் சொல்றதுதான் சரின்னு சொல்லி ஏதோ ஒண்ணு பண்றீங்களோ அதே மாதிரி பொறுத்து இதெல்லாம் இருக்கிறதுல ஹையஸ்டா இருக்குது. இது ரொம்ப ரொம்ப இது தப்பான வார்த்தை.
நீங்க ஒரு வீடியோ போட்டா அது வியூஸ் போகுதுங்கிறக்காக வேண்டி திருமண பொருத்தம் பார்க்க கூடாது, திருமண பொருத்தம் பார்க்க தேவையில்லை, பிறக்கும் போதே இவனுக்கு இவள்னு முடிவு பண்ணுனது, அது ஏன் போய் பார்க்கணும்னு நீங்க ஒரு வீடியோவை போடுறீங்கன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது நாலேஜ் வேண்டாம் ஏங்க? அட அநியாயமா இருக்கு. யோசனை பண்ணி பாருங்க. ஒரு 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 சேனல்ல நான் பேசியிருக்கிற பாருங்க, குரு இப்ப எங்க இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. ஏன் அந்த வீடியோவை 3 லட்சம் பேர் பார்த்திருக்காங்களே, நீங்களாம் பார்க்கலையா? உட்காரலாமா? விவாதத்துக்கு உட்காரலாமா? ராசி பலன் பேசுறதுக்கு உட்காரலாமா? என்ன பேச உட்காரலாம்? 10 ஜாதகத்தை, ஒரு பையன் ஜாதகத்தை 10 பொண்ணு 10 லேடிஸ் ஜாதகத்துக்கு கொடுத்தாலும் அவனுடைய பொண்டாட்டி யாருன்னு கண்டுபிடிக்கக்கூடிய கணக்கு இருக்கு. யாருக்கிட்ட படிச்சீங்க நீங்களா? சொல்லுங்க. எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு வந்து ஏதாவது தேவையில்லாத வேலையை பேசிட்டு ஜோதிடத்தை கேவலப்படுத்திட்டு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நல்லாவா இருக்கு. திருடுங்க வேண்டாங்களே, நான் வேண்டான்னு சொல்ல, நீங்க திருடுறக்காக தான் வந்திருக்கீங்க ஜோதிடத்துக்குள்ள. சாமி ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இருங்க.
ஹலோ,
ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
ஆ சரி
திருடுறதுக்காக தான் வந்திருக்கீங்க, அதனாலதான் நான் சொல்றேன் நீங்கெல்லாம் ஜோ திருடர்கள். முதல்ல இருந்து அதை தான் நான் பேசிட்டு இருக்கேன். நீங்களாம் ஜோதிடர்கள் அல்ல, ஜோ திருடர்கள். வாழ்றதுக்கு வழி இல்லைன்னு வந்துடுறது ஜோசியத்துக்குள்ள ஏதோ ரெண்டு தெரிஞ்சுட்டு அது அப்படி இது அப்படி இல்ல, வெக்கமா இல்ல. திருட போங்க, அதுக்கு பெருசா திருடலாம். 2 இடத்துல கொள்ளை அடிச்சீங்கன்னா லைஃப்ல செட்டில் ஆயிக்கலாம். அதுக்கு எதுக்கு போய் இத்தனை பேர்த்துக்கு கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா திருடுறீங்க? சொல்லுங்க.
சார், கலைச்செல்விங்க சார் என் பேரு.
வாழ்த்துக்கள். சொல்லுங்கம்மா.
ஆ சார், தேங்க்யூங்க சார். மிதுன ராசிங்க சார்.
அம்மா டேட் ஆஃப் பர்த் கொடுங்கம்மா.
டேட் ஆஃப் பர்த் 11/4/1970ங்க.
ஏப்ரல் 11 1970.
ஆமாம்.
சொல்லுங்க டைமுங்கம்மா.
4/4:57 PM.
4:57 PM.
ம்.
அம்மா எங்க பிறந்ததுங்கம்மா?
கோயம்புத்தூருங்க சார்.
ஓகே, 11/7/1970, 4:57 PM, Coimbatore.
11/4ங்க. ஆமாங்க சார்.
சாமி 11/4/1970
வயது 55 வயது.
4:57 கோயம்புத்தூர்.
4:57.
ஆமா, கோயம்புத்தூர்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மிருகசீரிட நட்சத்திரம், மிதுன ராசி இல்லைங்களாங்கம்மா?
ஆமாங்க சார்.
பேசுங்கண்ணே.
வயது வந்து 55 வயது 2 மாதம் ஆகுதுங்க. லக்னம் வந்து கன்னியா லக்னத்துல பிறந்திருக்கிறாங்க. ராசி மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம். பிறந்த கிழமை அப்படின்னு பார்த்தா வளர்பிறை சனிக்கிழமை பிறந்திருக்கிறாங்க. கிழமைக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி, சனியாவே வருது. இப்ப நடப்பு திசை அப்படின்னு பார்த்தா புதன் திசை, புதன் புத்தி போயிட்டு இருக்குதுங்க. கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி திசை அப்படிங்கிறது நல்லதுதான். லக்னத்துக்கு அஷ்டமத்துல 8ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு இல்லாத அமைப்பு, இப்ப நடக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய கேள்வி என்னங்க?
இருக்குதுங்க. எல்லா எவ்வளவோ முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிற தடைகளாவே இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நம்ம எப்ப நிம்மதியா இருப்போங்கிறத என்னோட கேள்விங்க.
அம்மா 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 ஒன்னு சொல்றேம்மா. அம்மா நீங்க வந்து பிறந்ததுல இருந்தே உங்களை நிம்மதியா இறைவன் வச்சுக்கவே இல்லைங்க. எல்லாத்தையும் கொடுத்தும் உங்களை நிம்மதியா வச்சுக்கல. அதான் அந்த எப்படி சொல்லலாம்னா, உதாரணத்துக்கு உங்க கூட பிறந்தவங்க 4 பேர் இருந்தா கூட அந்த 4 பேர்த்துல எல்லாத்துக்கிட்டையும் காட்டின பாசத்தை உங்ககிட்ட காட்டினாங்களா தாய் தந்தையே அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும். ஹாஸ்டலு, சித்தப்பா வீடு, பெரியப்பா வீடு, எங்கேயோ ஒரு இடத்துல உங்களை நிம்மதியா வச்சுக்கல அந்தந்த ஸ்டேஜ்ல, அந்தந்த ஸ்டேஜ்ல. புரிஞ்சுதுங்களாங்கம்மா?
ஆமாங்க சார். சரிங்க.
இருக்கு, இல்லாம இல்லை. எல்லாத்தையும் கொடுத்தும் இறைவன் உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தும் உங்களை நிம்மதியா வச்சுக்கல அப்படின்னா மறைமுகமா சொன்னா இது என்ன சொல்லணும்னா, நீங்க பெரியவங்க வயசுல ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களை தொந்தரவு செய்து கொண்டுதான் இருக்கிறது.
இல்ல, தாழ்வு மனப்பான்மைங்கிறதெல்லாம் இல்லைங்க சார். ஆனா எப்ப இது ஜெயிப்போம் அப்படிங்கிறத என்னோட
எங்கேயோ ஒரு இடத்துல
வாழ்க்கையில
கேள்வி.
சரி, அத அப்படி வச்சுக்கோங்க.
போராட்டங்கள் அதிகம்.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி காலங்கள் இப்ப மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் முன்னால இருந்தே என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அப்படியே கடன் தொந்தரவு இருக்கு. கடன் வந்து ஏதாவது பெரிய அளவுல பாதிக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கடன் சம்பந்தப்பட்ட தொந்தரவு பெரிய அளவுல பாதிக்கலைங்கம்மா. நீங்க ஏதாவது வேலைக்கு போயிருக்கீங்களா?
இல்லைங்க சார், பிசினஸ் தாங்க சார்.
அம்மா எனக்கு நீங்க வந்து எனக்கு நாளை காலையில கூப்பிடுங்கம்மா, இந்த ஜாதகத்தை நான் உங்களுக்கு தெளிவு பண்ணி கொடுக்குறேன். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இந்த ஜனனத்தில் வேலைக்கு போவதற்காக பிறந்தவர். முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ம்.
எதுக்காக பிறந்திருக்கீங்க?
வேலைக்கு போறக்குங்களா? சரிங்க.
நீங்க அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போகணும், கை நீட்டி சம்பளம் வாங்கணும் அப்படிங்கறதுக்காக பிறந்தவர். இதை என்ன பண்ணுனா சரியாகும், இது எந்த சூழ்நிலையில சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நான் நாளைக்கு காலையில ஃபுல் ஆய்வு பண்ணி உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேங்கம்மா. என்னன்னா, இது வந்து உங்களுக்கு முதலாளி ஜாதகமா காட்டல. அப்ப அதை எங்க சேஞ்ச் பண்ணா சரியா இருக்குங்கிறத பண்ணணும்னா இந்த பிரச்சனை தெளிவாயிருக்கும்.
ம்.
சரி சரிங்க.
ஓகே. ஆறாம் இடம் தான் உத்தியோகம், ஆறாம் இடம் தான் போட்டி, ஆறாம் இடம் தான் கடன், ஆறாம் இடம் தான் நோய், ஆறாம் இடம் தான் எதிரிகள்.
ம்.
இப்போ ஜோதிட உலகமே என்ன சொல்லும்னா, ஐயோ ஆறாம் இடமா கடன், நோய், எதிரி அப்படிம்பாங்க. இல்லைங்க, ஆறாம் இடம் போட்டி.
ம்.
கடனுடன் எப்படி போட்டி போடுகிறார், நோயுடன் எப்படி போட்டி போடுகிறார், எதிரிகளுடன் எப்படி போட்டி போடுகிறார், போட்டிகளை எப்படி உருவாக்கி கொள்கிறார், இதுல ஜெயிக்கிறாரா இல்லையான்னு முடிவு பண்றதாங்க ஆறாம் இடம். ஆனா ஜாதகத்துல நல்லா உத்தியோகமா காட்டுதுங்க அது.
ம். சரி.
அதனால அது எப்படி நீங்க சரி பண்ணுனா அது சரியாகுங்கிறத நீங்க நாளைக்கு கூப்பிடுங்க, நாளைக்கு நம்ம பேசுவோம். சரிங்கம்மா?
நாளைக்கு என்ன நேரத்துக்குங்க சார் கால் பண்றது?
அம்மா கூப்பிடுங்கம்மா, காலையில கூப்பிடுங்க.
காலையில்.
ஓகே.
ஓகேங்க sir. Thank you sir. Thank you.
ஏன் சாமி? ஆனா அதான் திருமண பொருத்தம்ங்கிறதுல உச்ச கட்டத்துக்கு போயிருக்கு.
சொல்லுங்க ஐயா.
இப்ப நாம திருமண பொருத்தத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறதுனால என்பதில்
யாரும் அலைய வேண்டியதில்ல, கஷ்டப்பட வேண்டியதில்ல அப்படிங்கிற நோக்கத்துல இந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா. அதாவது வந்து அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஜோதிட ஆர்வலர்களே, நண்பர்களே, நீங்கள் எல்லாம் ஜாதகம் பார்க்க வேண்டாம், திருமண பொருத்தம் பார்க்க வேண்டாம், எதுவுமே பார்க்க வேண்டாங்க. இந்த பரிகாரங்க சொல்ற ஜோசியர்கள் இருக்கிறாங்க பாருங்க, ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் பரிகாரங்க மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்க கிட்ட போனீங்கன்னா உங்களை பரிகாரம் பண்ண சொல்லி கேரளாவுக்கு போக சொல்லி, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு 10-20 கோயிலுக்கு இருக்குது, அங்க போங்க இங்க போங்கன்னு உங்களை அனுப்பிச்சுட்டு உங்களை எல்லாம் வர்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களை தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் அமைச்சர் பண்ணி விட்டுருவாங்க. அப்பேற்பட்ட திறமைசாலிகள் தான் அவர்களெல்லாம் பரிகாரம் செய்யக்கூடிய நபர்கள். அதனால அவங்க கிட்ட போய் பரிகாரங்களை மட்டும் பண்ணுங்க, ஜாதகம் பார்க்காதீங்க, பொருத்தம் பார்க்காதீங்க, வேற ஒன்றும் பார்க்காதீங்க. எல்லாம் மானங்கட்ட குழப்பங்க, ரொம்ப கேவலமான வீடியோவுல போடுறாங்க பார்த்துங்க. ஓகே, வாழ்த்துக்கள் சாமி. இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நாம டென்ஷன் ஆயிட்டோம். ஏன்னா நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்திற்காக எத்தனை தியாகங்கள் செய்திருக்கிறேன் என்பதற்கு என்னுடைய யூடியூப் சேனல் ஒரு உதாரணம். 10 வருடங்கள் ஆச்சு மகாஜய் மாஸ்டர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு. இப்ப வரைக்கும் விவாதங்கள் மட்டும்தான் போயிட்டு இருக்குது. இன்னும் என்னுடைய பேங்க் அக்கௌண்டை யூடியூப் சேனலோட நான் நினைக்கல. இதை விட ஜோதிடத்திற்கு தியாகம் செய்யவே முடியாது. யோசனை பாருங்க. இப்ப நானெல்லாம் வீடியோ போட்டேன்னா என்ன ஆகும்? எப்போ போகாதான் எனக்கு நெட்டு வைஃபை, நானும் 1500 ரூபா போட்டு வைஃபை போட்டு தான் வச்சிருக்கேன், எல்லாம் தான் பண்ணியிருக்கோம். சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் கலர் கலராக போட்டு வந்து சோபாவில் உட்காந்துட்டு எதையாவது ஒன்று நீங்கள் பேசுவீங்க. பாவம் பார்க்குற மக்கள், அப்பாவி மக்கள் எல்லாம். அதைத்தான் சொல்றேன். இதுக்கு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். மிகப்பெரிய விவாதத்துக்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம். எந்த சேனல் என்றாலும் சரி, தொலைக்காட்சிகள் என்றாலும் சரி, யூடியூப் சேனல் என்றாலும் சரி, கூப்பிடுங்க. நீங்க 10 பேரை உட்காந்துங்க, நாங்க ஒத்தையால வந்து உட்கார்றோம். என்னுடைய மாணவன் 15 வயசு மாணவன் உட்கார வைக்கிறேன் நான். 15 வயது மாணவன், 15 வருட மாணவன் உட்கார வைக்கிறேன் உங்க கூட வாதத்துக்கு. கல்தீரவன் டவுசர ஏங்க வெக்கமா இருக்குங்க உங்களுடைய பேச்சுக்கெல்லாம். மனசாட்சி வேண்டாம். அட சொல்லுங்க, நான் தான் திருமண பொருத்தத்துல கட்டிக்காரன் அப்படின்னு சொல்லுங்க. நான் சொன்னா பொருத்தமாயிரும்னு சொல்லுங்க, அதுவும் கூட பரவாயில்ல, அதையும் கூட ஏத்துக்கலாம். ஏதோ நீங்க கடவுளாட்டுறதுன்னு நான் சொன்னால் அந்த ஜாதகம் பொருந்தும் அப்படின்னு சொல்லுங்க. நான் ஆசீர்வாதம் பண்ணால் அந்த அந்த குழந்தைகள் ரெண்டு பேர் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லுங்க. இதெல்லாம் ஏத்துக்கலாம். அதெல்லாம் நாங்களும் சரி, உங்ககிட்ட ஏதோ ஒரு இறை சக்தி இருக்கு, என்ன நீங்களாம் கடவுள் அப்படின்றலாம். ஆனா அதுக்காக வேண்டி உங்களுக்கு பொருத்தம் பார்க்க தெரியாதுங்கிறக்காக வேண்டி, நீங்க பொருத்தம் பார்த்து எங்கேயோ சிக்கிட்டீங்கிறக்காக வேண்டி, உங்களுக்கு அந்த 10 என்னமோ சொன்ன மாதிரிதாங்கிறக்காக வேண்டி ரொம்ப ரொம்ப அடிமட்ட லெவலுக்கு போய் பொருத்தம் பார்க்க வேண்டாம்னு ஒரு வீடியோவை பேசியிருக்கீங்களே, எவ்வளவு பெரிய தப்பு தெரியுங்களா? எங்க சொல்லுங்க, எந்த வகையில நியாயம்? யாருகிட்ட படிச்சீங்க? உங்களுக்கு யாரு சொல்லி தந்ததாரு? ஜோதிடத்தை சொல்லி தந்ததாரு? அவர் யாருகிட்ட படிச்சாரு சொல்லுங்க. எங்க உங்களுடைய ஜோதிட வரலாற்றை ஒரு 15 10 வருஷத்துக்கு முன்னால் ஏதாவது ஒரு வரலாற்றை காட்டுங்க பார்க்கலாம். காட்டுங்க. நான் சொன்னேன் நடந்ததுங்கிறவங்களாம் காட்டுங்க. 3 யூடியூப் வச்சுட்டு 3 யூடியூப்லயும் 3 விதமா வீடியோக்களை போட்டு நான் சொன்னது நடந்தது, நான் சொன்னது நடந்தது. என்னங்க வெக்கமா இருக்குங்க, வருத்தமா இருக்குங்க, கேவலமா இருக்குங்க, அசிங்கமா இருக்குங்க. எப்படிங்க ஜோதிடத்தை மதிப்பாங்க? எப்படிங்க ஜோதிடத்தை ஏத்துக்குவாங்க? பேசி காட்டுங்க உங்களுடைய திறமை. ஏதாவது ஒரு ஜாதகத்தை போட்டு, யாரோ ஒருத்தர் ஜாதகத்தை போட்டு, அல்லது ஏதாவது ஒண்ண போட்டு நீங்க சொல்லுங்க, பாத்துக்கலாம். ஹலோ.